எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரோதி வருடம் முடிஞ்சு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விசுவாவசு வருடம் பிறக்கக்கூடிய ஒரு தருணத்தில் இந்த மூணு கிரக பயிற்சியுமே மகர ராசிக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த குரோதி வருடன்றது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதியோடு முடியுதுங்க. அப்போ ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி விசுவாவாசு வருடம் பிறக்கப்படுது. அப்போ இந்த விசுவாவாசு வருடம் பிறக்கக்கூடிய தருணம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் துலா ராசியில் மீன லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிகிரியில் தான் இந்த வருடம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த வருடத்தில் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, இந்த மூணு பயிற்சி எப்படி இருக்க போகுது அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கின்றது இந்த விசுவாவசு வருடத்தில், அதாவதுன்றது வந்து மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக அல்லது பாதகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக காலச்சக்கரத்தின் பத்தாவது ராசி தான் இந்த மகர ராசி. உங்கள் ராசிக்கு அதிபதி யார்? சனி பகவான். சனி பகவான் நம்ம என்ன சொல்கிறோம்? தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி யாருன்னா சனி பகவான் தான். உங்கள் ராசிக்கு அதிபதி தான். அப்படி இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் பெயர்ச்சி அடைஞ்ச காலம் பார்த்தீங்கன்னா முதல்ல சனி பெயர்ச்சி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். தமிழுக்கு பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி ஆகிறார். அப்போ பங்குனி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி ஆகும்போது கிட்டத்தட்ட கும்ப ராசியில் இருக்கிற சனி பகவான் மீன ராசிக்கு போய் ரெண்டு வருடம் ரெண்டு மாதம் அஞ்சு நாள் அந்த மீன ராசியில் உட்கார போகிறாரு இந்த சனி பகவான். அப்போ எந்த தேதியிலிருந்து எந்த தேதி வரைக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் இருந்து அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம், அதாவது ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்கும் சனி பகவான் மீன ராசியில் தான் உட்கார போகிறார். அப்போ இந்த காலகட்டம் ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் அஞ்சு நாள். அப்படி இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ மூணாம் இடத்துக்கு போகிறார்.
கிட்டத்தட்ட மகர ராசிக்காரங்களுக்கு பாதச்சனின்றது நடந்துகிட்டு இருந்தது. அந்த பாதச்சனி முடிஞ்சு இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சகாய சனியாக போய் இப்போ உட்கார்றார், தைரிய சனியாக உட்கார்றார். அப்போ உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் போய் மூணாம் இடத்துல உட்காரக்கூடிய இந்த சனி பகவான் கிட்டத்தட்ட முதல்ல ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா விரயச்சனி, ரெண்டாவது ரெண்டரை வருஷம் ஜென்மச்சனி, மூணாவது ரெண்டரை வருஷம் பாதச்சனி அனுபவிச்சுக்கிட்டு இருந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரை வருஷம் பூர்த்தியாகி ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு, நல்ல ஒரு அந்தஸ்து கௌரவமான ஒரு இடத்துக்கு இப்போ இதுக்கு மேலே தான் நீங்கள் போக போகிறீங்க. ஏன்னா இந்த ஏழரை வருஷம் பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சுட்டாரு, அவ்வளவு பிரச்சனை கொடுத்தாச்சு, கொஞ்சம் நஞ்சமெல்லாம் இல்லை. மகர ராசிக்காரங்களுக்கு பழமொழி சொல்கிற மாதிரி எண்டு காடு வரைக்கும் போயிட்டு வந்துட்டீங்க. எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்ற இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்க. அப்படி இருந்தவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அமோகமான ஒரு தருணத்தை கொடுத்துருக்குது. மகர ராசிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி கார் வாங்க வேண்டாம், மண் வாங்க வேண்டாம், அது வாங்க வேண்டாம், இது வாங்க வேண்டாம், வண்டி மாற்ற வேண்டாம், அதாவது எதுவுமே நீங்கள் புதுசாக தொடங்க வேண்டாம். எதை தொட்டால் மண்ணை தொட்டால் நஷ்டம், மனையை தொட்டால் நஷ்டம், பொண்ணை தொட்டால் நஷ்டம், பொருளை தொட்டால் நஷ்டம், இது போல் எல்லாமே சிரமப்பட்டுக்கிட்டு இருந்த மகர ராசிக்காரங்களுக்கு இது எல்லாம் முடிஞ்சு இப்போ ஒரு நல்ல ஒரு அந்தஸ்து கௌரவத்துக்கு உண்டான இடத்துக்கு நீங்கள் வரீங்க. அப்படி வரக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும்போது இதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? அப்போ சனி பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு வர சனி பகவான் முதல்ல என்ன கொடுக்குறாருன்னா முயற்சியை கொடுக்குறாரு. இது பண்ணுங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கணுன்ட்டு உங்கள் மைண்டு வேலை செய்யும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பங்கள் இருந்தது, நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளார நிறைய கேள்விகள் இருந்தது. நாம் ஏன் இப்படி இருக்கிறோம், நம்மளால் ஏன் வாழ முடியல, நம்மளால் ஏன் வளர முடியல, அவங்க நல்லா இருக்கிறாங்களே, நாம் நல்லா இல்லையே, நாம் சொல்கிறவங்கெல்லாம் அவங்க நல்லா இருக்கிறாங்க, நம்மக்கிட்ட வாங்கி சாப்பிட்றவங்க, நாம் வாங்கி கொடுத்தவங்க அவங்க நல்லா இருக்கிறாங்க, நம்ம நல்லா இல்லை, இது போல் நிறைய கேள்விகள் இருந்தது. அந்த கேள்விகள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மாறப்போகுது. நீங்கள் மற்றவங்களுக்காக வேண்டி உழைச்சிக்கிட்டு இருந்தீங்க, இதுக்கு மேலே உங்களுக்காக வேண்டி மற்றவங்க உழைக்க போகிறாங்க, உங்களுக்காக வேண்டி மற்றவங்க வேலை செய்ய போகிறாங்க. சரிங்களா? அதாவது நமக்கு ஆண்டவன் ஆயிரம் வருஷம் கொடுக்கல, கொடுத்துருந்தா அடா தொள்ளாயிரத்தம்பது வருஷம் போகட்டும், எனக்கு வேண்டாம், நான் ஒரு ஐம்பது வருஷம் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த ஐம்பது வருஷம் வாழக்கூடிய வாழ்க்கையுடைய நேரம் இப்போ உங்களுக்கு வரப்போகுதுன்னு சொல்கிறேன். அப்போ இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்ச இலக்கு இதுக்கு மேலே தான் அடைய போகிறீங்க. வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமும் வாங்குகிற யோகம் இதுக்கு மேலே இருக்குது. வீடு வாசல் இல்லை கட்டணும்னு நினைக்கிறீங்க, கட்ட முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு இதுக்கு மேலே கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்குறாரு.
இந்த இந்த உடைய சனி பெயர்ச்சி முடிகிறதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா நீங்கள் சொந்த மண்ணு மனையில் உட்கார போகிறீங்க. உங்களுடைய இடம் பிரச்சனைகள் சால்வாக போகுது. உங்களுடைய உடல் உபாதைகள் எல்லாம் சரியாக போகுது. கருத்து வேறுபாடு, கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற கருத்து வேறுபாடு, சொந்த பந்தத்துக்குள்ளார இருக்கிற பிரிவினை பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக சரியாக போகுது. தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய படிப்பு, தன் சார்ந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்வி தரம் உயரப்போகுது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுடைய நிலைமை கண்டிப்பாக மாறப்போகுது. சனி பகவான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்லணும்னா பணம் வரவோட அள்ளி கொடுக்க போகிறார். இதை நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு பொய்யா இருந்தால் கூட நினைக்கிறேன்னா நான் தான் சாமி, நான் தான் மகான் உங்களுக்கு நான் சொல்ல வரலைங்க. மற்றவங்களுடைய வீடியோவை நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள், தப்பு இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதும் கண் கம்பேர் பண்ணி பாருங்கள். அதை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மகர ராசிக்காரங்களுக்கு இழந்ததை நீங்கள் பிடிக்க போகிறீங்கன்றது கண்டிப்பாக மறக்க முடியாத ஒரு உண்மை. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி. தமிழுக்கு சித்திரை முப்பத்தி ஒன்று, ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் இருந்து, அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி. அப்போ மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஆறாவது மாதம் இன்றைக்கி ஒன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பதினேழு நாட்கள் உங்களுக்கு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருந்த குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு இப்போ வராரு. ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வராரு. அப்போ மிதுன ராசிக்கு வரவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய குருவாக இரு இருந்தவர். அடுத்தது பார்த்தீங்கன்னா ருணரோக சத்ரு குருவாக வராரு. அருமையாக இருக்க போகிறீங்க. பணம் வரவு நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு கொட்ட கொட்டன்னு கொட்ட போகுதுன்றது தான் உண்மை. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட அந்த ரெண்டரை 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 மூணு ரெண்டரை ஏழரை வருஷத்தில் அவ்வளோ துன்பங்கள் அனுபவிச்சிட்டிங்க. ஆனால் இந்த சனி பயிற்சியும் உங்களுக்கு வரலாறு காணாத வளர்ச்சி கொடுக்க போகுது. அதை விட குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா அதை விட உங்களுக்கு ரொம்ப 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 சூப்பராக இருக்க போகுது. அப்போ குழந்தை பாக்கியம், ஏன்னா வந்து தனக்காரகனே குரு தான். அந்த தனக்காரகன் குருவே பார்த்தீங்கன்னா ருணரோக சத்ரு குருவாக உட்காரும்போது முதல்ல அந்த உடல் உபாதைகள் சரியாகும், நோய் நொடிகள் கண்டிப்பாக தீரும், மன வேதனைகள் கண்டிப்பாக குறையும், கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் சரியாகும், பிரிஞ்ச குடும்பம் ஒன்றா சேரலாம். ஒரு வீட்டிலிருந்து இரு கதை போட்ட மாதிரி வாழ்ந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மீண்டும் நீங்கள் வந்து ஒத்துமையாக ஒன்றா சேர்ந்து வாழக்கூடிய யோகத்தை கொடுத்துருக்கிறாரு. நல்ல படிப்பு, தரம், அந்தஸ்து, கௌரவம் இல்லாமல், ரெண்டாவது வந்து இந்த சமுதாயத்தில் நல்ல பேர் எடுக்க முடியாமல் சிரமப்பட்டவங்களுக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை உங்களுக்கு தேடி வரப்போகுது.
கண்டிப்பாக உங்களுடைய நிலைமை மாறப்போகுதுன்றதுல மாற்றமே இல்லை. புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானும் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு யோகத்தை கொடுத்துருக்கிறாரு. ருணரோக சத்ரு குருவை வரார், அருமையான யோகம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வருஷம் பதினேழு நாட்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது ராகு கேது பயிற்சி. அதாவதுன்றது பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் நாலாம் தேதி இன்னைக்கு வந்து ராகு கேது பயிற்சி ஆகிறார். மே மாதம் பதினெட்டாம் தேதி. அப்போ ராகு கேது பயிற்சி எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மே அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினெட்டாம் தேதியில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் இருபத்தாறாவது வருடம் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆறு மாதம் பத்தொம்போது நாள் உங்களுக்கு ராகு கேது பகவான் பார்த்தீங்கன்னா ராகு மூணாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு வராரு. கேது பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு வராரு. அதாவது மீன ராசியில் இருக்கிற ராகு பகவான் கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வராரு. அப்படி வரும்போது உங்களுக்கு வந்து குடும்ப ராகுவை வராரு. குடும்ப ராகுவை வந்து உட்காரும்போது குடும்பத்துக்குள்ளார கண்டிப்பாக ஒரு நிறையா கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால் கொஞ்சம் மனம் விட்டு பேசி பிரச்சனை சால்வ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ராகு கேது வந்து குடும்பத்துக்குள்ளார உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா மன கஷ்டங்களை கொடுத்துருவார். நல்லதே பண்ணனாலும் அது கெட்டதில் தான் முடியும். கொடுத்ததே கெட்டால் கூட அடுத்தது பகையாகும். கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம கேதுவை வர்றார். அதனால் என்ன அப்படின்னா கொஞ்சம் பண கஷ்டம் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் எடுத்த முயற்சிகள் கொஞ்சம் தோல்வி அடையிறதுக்கு வாய்ப்புண்டு. மற்றவங்களுக்கு போனால் நடக்காத காரியம் நடக்கும், நமக்கு போனால் கொஞ்சம் நடக்கிற காரியம் தள்ளி போகும். என்ன அப்படின்னா ராகு கேதுடைய பயிற்சி உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இல்லை. அப்போ உங்களுக்கு நல்லா இருக்கிறது குரு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த ரெண்டு பயிற்சி நல்லா இருக்குது. அப்போ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்லாவே இல்லை. அப்போ நிறைய பேருக்கு அந்த இடம் பிரச்சனை கொஞ்சம் குழப்பத்திலே தான் இருக்கும். ரெண்டாவது பணப்பிரச்சனையும் ஒரு சிலருக்கு சால்வ் ஆனாலும் ஒரு சிலருக்கு கொஞ்சம் கொஞ்சம் மன சங்கடத்தில் தான் இருக்கும். தீராதுன்றதில்ல, தீரும், கொஞ்சம் லேட்டாக தீரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வெளிநாடு வெளிமாநில முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். காதல் கல்யாணம் இந்த மாதிரி விஷயமெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக தடை விலகி திருமண யோகம் நல்லபடியாக முடியும். அதே மாதிரி மண்மனை சார்ந்த விஷயம் இடம் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகும்போது அதிலிருந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகிறதுக்கு யோகம் உண்டு. இதை விட நீங்கள் எடுத்த முயற்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களை கொடுக்க போகிறார். ராகு கேது பயிற்சி மட்டும்தான் நல்லா இல்லையே தவிர சனி பயிற்சி குரு பயிற்சி கண்டிப்பாக நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது நம்மளுடைய காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எதோ சொல்ல வர மாதிரி இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போக பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.